இன்று தாய் தந்தை முதற் கன்னிசித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு வேளாளர் குல மக்களுக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் Korkai Sivamaniயின் அன்பான வணக்கங்கள். இன்று உலகெங்கும் மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய ஒரு பணியை உலக மக்கள் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகவே அந்த பணியை செய்வதற்காக ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் இருண்ட காலம் என்று அழைக்கப்பட்ட காலகட்டத்தில் உலக தமிழ் தேவார இசைத்தாய் காரைக்கால் அம்மையாரால் முத்தமிழிலும் சிறந்து விளங்கக்கூடிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு செயலை அந்த அம்மையார் செய்திருக்கின்றார்கள். இரண்ட காலம் என்று அழைக்கப்பட்ட காலத்திலேயே அற்புத திருவந்தாதி அருளி இரட்டமணி மாலையை அழுகி மூத்த திருப்பதிகம் என்று தமிழ் தேவார இசை தாய் காரைக்கால் அம்மையார் அவர்கள் மனித நேயத்தை மலரச் செய்யக்கூடிய ஒரு இசை தேவார இசையாகும். தமிழர்கள் இசைத்துறையில் மிகவும் நுண்ணிய முறையில் ஆய்வு செய்து இசையை வகைப்படுத்தினார்கள். ஆரம்ப காலத்தில் இசை என்பது காடுகளில் வசிக்கும் மிருகங்கள் இறந்த பின்பு அதனுடைய தோள்கள் மரஞ்செடி கொடிகளிலே சிக்குண்டு வெயில் மழையில் காய்ந்து அது ஒரு பக்குவப்பட்ட நிலையில் மீண்டும் மழை பெய்யும் பொழுது அதில் அந்த மழை பட்டவுடன் அதில் ஓசை கிளம்பியது. இதை ஆதி மனிதன் அறிந்து அந்த தோலை எடுத்து அதை ஒரு ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வந்து அதை இசைத்தான். அதான் பறை இசை. முதல் முதல்லே தோல் கருவியினுடைய இசை வந்து அதுக்கப்புறம் அந்த பறை அதிலே இருந்து தவில், மிருதங்கம், தோலிசை கருவிகள், பெரிய பெரிய கருவிகள் உருவாச்சு. அதான் சிவகண இசை என்ற ஒரு இசையை இப்பவும் நாம் அதை காணலாம். பெரிய பெரிய தோலினால் ஆக்கப்பட்டது. அது பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று தவில் என்ற அளவிற்கு உச்சத்தை தொட்டு இன்று இசைக்கப்படுகிறது. அதுபோல மூங்கிலில் வண்டுகள் குடைந்து ஓட்டை போட்டு அதில் காற்று உள் சென்று வெளிவரும் ஒரு இசை வருவதை அறிந்த ஆதி மனிதன், ஆதி தமிழன் அந்த மூங்கில்களை எடுத்து அதே மாதிரி ஓட்டை போட்டு இசைக்க ஆரம்பித்தான். அதான் புல்லாங்குழல் இசை. அந்த இசை அதனுடைய வளர்ச்சி அடைந்து நாம் இருக்கின்றோம். வேட்டையாடும் பொழுது வில் என்ற ஒரு அமைப்போட உள்ள ஒரு கருவியை வைத்து அம்பு எய்த விட்டு பின்பு அது காதில் அந்த ரிங்காரமாக அந்த இசை தோன்றியது. வில் நானுடைய இசை. ஆகவே அதை யாழ் இசை, அதிலிருந்து பரிணாமம் அடைஞ்சது யாழ் இசை. பெரிய யாழ் வில் மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் அதிலிருந்து வந்தது வீணை. அதற்கப்புறம் அதிலிருந்து வந்தது வயலின் சொல்லக்கூடியது. அப்புறம் நரம்பு இசை அதிலிருந்து உருவாக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு இசையும் நுண்ணியமாக அறிந்த தமிழர்கள் பிறக்கும் பொழுது தாலாட்டு இசையோடு பிறந்தோம். திருமணம் ஆகும் பொழுது மங்கள இசையோடு திருமணம் ஆகியது. சங்குநாதம் ஒலித்து எல்லா இசை காலங்களிலும் மங்கள இசையாக இருக்கக்கூடிய சங்குநாதம், தவில் போன்ற மங்கள இசைக்கருவிகளை இசைத்து தான் எந்த செயலையும் தொடங்கினார்கள். போர்க்காலம் கூட போர் முரசு அறிவித்து தான் சங்கு நாதம் ஒலித்து தான் போர் தொடங்கியது. அதே மாதிரி அரசர்கள் மக்களிடையே செய்தியை சொல்வதற்கு தாரை தப்பட்டை அடித்து மக்கள் தண்டோரா என்று சொல்வார்கள். பெரிய தோல் இது கருவிகள் இருக்கும். அந்த தண்டோரா ரெண்டு கருவி வச்சு இப்படி அடிப்பாங்க. அடித்து ஊர் மக்களுக்கு சொல்வது என்னவென்றால் அப்படி என்று சொல்லி அந்த தண்டோரா ஒரு செய்தியை சொல்வதற்கும் இசையை பயன்படுத்தினார்கள். அது பிறகு சிறிய அளவாகி அந்த தோல் கருவிகள் பயன்படுத்தப்பட்டது. இப்படி வகையை இசை வழியாக மனிதனை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு வழிவகையை தமிழர்கள் செய்தார்கள். அந்த வகையிலே மனிதநேய இசை என்ற தேவார இசையை தோற்றுவித்தவர் காரைக்கால் அம்மையார். அவர் தேவார இசை மட்டும் தோற்றுவில்லை, அந்தாதியை தோற்றுவித்தார்கள், யாப்பு தோற்றுவித்தார்கள். இலக்கணத்தில் தமிழ் இலக்கியத்தில் நிறைய அற்புதங்களை செய்த ஒரு அம்மையாருக்கு தமிழ் உலகமும் தமிழ் அறிஞர்களும் அந்த வழியில் வந்தவர்களும் இதுகாரும் அவருக்கு நாம் நன்றி செலுத்தி மிகப்பெரிய அளவில் அந்த விழாவை நடத்தவில்லை. ஆனால் திருவையாறில் கர்நாடக கலைஞரெல்லாம் ஒன்று கூடி அவருடைய திருவையாறில் இருக்கக்கூடிய அவருடைய ஜீவசமாதியில் உலகெங்கும் இருக்கக்கூடிய கர்நாடக இலைக்கலைஞர் என்று திருவையாறில் இசை விழா நடத்துகிறார்கள். உலகமெல்லாம் தெரியும் திருவையாறு இசை விழா. அங்கே தன்னுடைய கருவிகளை எல்லாம் கொண்டு வந்து அவருடைய இடத்தில் இசைச்சிட்டு அந்த இசைக்கலைஞர் செல்வதனால் அந்த இசை நன்றி செலுத்துகிறார்கள். ஆகவே அந்த இசை சிறப்புற்றிருக்கிறது. அதுபோல் நாம் தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி தமிழ் தேவார சதாய் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த முக்தி அடைந்த சமாதி முக்தி இன்றும் அவர் வந்து இறைவன் திருவடியில் இருந்து பாடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம் சொன்னாலும் அவருடைய சமாதி அங்கே தான் இருக்கின்றது. ஆகவே அங்கே உலக தமிழ் தேவார இசை விழாவை புனிதவதி சித்தர் சாமி காட்டு மடமும் பாரத நாட்டின் புனிதவதி சித்தர் சாமி காட்டு மடமும் பாரத நாட்டின் சிறுபான்மையர் மதங்களின் கூட்டமைப்பும் பாரத நாட்டின் சிறுபான்மை மதங்களின் கூட்டமைப்பும் இணைந்து நடத்தும் உலக தமிழ் தேவார இசை விழாவை உலக தாய்மொழி தினமான ஜனவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ரெண்டாம் நடத்தலாம் என்று திருவருள் கூட்டியிருக்கிறது. ஆகவே உலக தமிழ் மக்களும் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளாளர் பெருங்குடி மக்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய புத்த மதங்களும் புத்த மதத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்களும் சிவ மதத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களும் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்களும் சமண மதத்தை சார்ந்தவர்களும் இணைந்து ஒரு சிறுபான்மையினர் கூடிய பாதுகாப்பிற்கும் தமிழ் வளர்ச்சி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் பொருளாதார முன்னேற்றம், தமிழுடைய பாதுகாப்பு, மேலும் புத்த மதம், சமண மதம், சிவ மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், சீக்கிய மதம் ஆகிய அனைத்து மதங்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இந்த மனிதநேய இசையை இணைந்து நாம் இசைக்க வேண்டும். ஆகவே விழாக்கு மதத்தை சார்ந்த அனைவரும் இணைந்து இந்த பணியை செய்வதற்கு அனைத்து மத சிறுபான்மை மத தலைவர்களையும் சிறுபான்மை மக்களையும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani என்ற யூடியூப் சேனல் வழியாக புனிதவதி சித்தர் சாமிக்காட்டு மடமும் பாரத நாட்டின் சிறுபான்மை மதங்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் உலகத்தமிழ் தேவார இசை விழாவிற்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களும் உலகெங்கும் ஒவ்வொரு நாட்டிலும் தேவாரம் பாடி சிவமதத்தை தமிழர் சமயத்தை கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களையும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு தேவாரம் படிக்கக்கூடிய அந்த நாட்டை சார்ந்தவர்கள் தமிழை படித்து தமிழ் மேல் உள்ள அக்கறையினால் தேவாரம் பாடுகிறார்கள். சீனா நாட்டைச் சேர்ந்த ஒரு அன்பர் எல்லா மதங்களையும் பின்பற்றி கடைசியில் தேவாரம் படித்து தமிழ்நாடு வந்து இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து சங்கரன்கோவிலே தேவாரம் படித்து சென்றிருக்கின்றார்கள். அவர் பேட்டி கொடுக்கும் பொழுது எல்லா நிருபர்களும் எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் பேட்டி கொடுக்கும்போது நான் எல்லா மதங்களிலும் சென்றிருக்கின்றேன், பார்த்து பார்த்து விட்டேன். ஆனால் இந்த இந்த தேவார இசை ஒன்று தான் மனதை மனித நேயத்தை மனதை செய்யக்கூடிய ஒரு உணர்வு இருப்பதனால் இதில் நான் கடைபிடிக்கிறேன் என்று வேற்று நாட்டை சார்ந்தவர், வேற்று மொழியை மொழியை கொண்டவர் தமிழ் தேவார இசையை படிக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் அமெரிக்கா சார்ந்தவர் தேவாரம் படிக்கிறார்கள், இத்தாலி, ரஷ்யா, பிரான்ஸு, என்று ஒவ்வொரு நாட்டை சார்ந்தவங்களும் அந்த தமிழை தனது விருப்பம் விரும்பிய மொழியாக ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள். வெளிநாட்டவர்கள் நாங்கள் மிருகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் தான் மனிதராக வாழ்கிறீர்கள் என்று அவர்களே சொல்லுக்கூடிய அளவிற்கு அவர்கள் இங்கே வந்து பெண்கள் சேலை அணிந்து ஆண்கள் வேட்டி சட்டை அணிந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பேர் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை வளர்த்து கொண்டிருக்கும் அயல்நாட்டவர்களுக்கும் தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடை உலகெங்கும் எடுத்து சொன்ன அயல்நாட்டவர்களையும் வரவழைத்து திருவாலங்காட்டில் வரவழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்து அவர்களையும் தேவாரம் பாட வைத்து தமிழகம் எங்கும் இந்த இசையை இசைக்கக்கூடிய ஓதுவாமூர்த்திகளுக்கு நாம் புத்துயிர் கொடுக்க வேண்டும். ஆகவே அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓதுவாமூர்த்தியும் வரவழைத்து அவர்களுக்கும் சிறப்பு செய்து இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி உலகெங்கும் மனிதநேயம் மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயலை செய்ய இருக்கின்றோம். ஆகவே உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களும் உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் இது ஒரு ச சமூக நல்லிணக்க சமய நல்லிணக்க மாநாடு போலவும் மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய மாநாடு போலவும் செய்ய இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் வந்து விழாவில் சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். தங்கள் அன்பன் Korkai Sivamani, புனிதவதியாரின் நாற்பத்தோராவது தலைமுறை ஆசான் சிவசுப்பிரமணியன் என்ற Korkai Sivamani, புனிதவதி சித்தர் சாமி காட்டு மடம், குலசேகரப்பட்டினம், திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.